ஆ ஆ ஓ இப்படியெல்லாம் பிளானிங் இருக்கா, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா? எங்கனே இருந்தீங்க இவ்வளோ நாள், எங்கனே இருந்தே தீபக் அண்ணா? செமையா காலையில் ஒரு விஷயத்த ஒன்று பண்ணி விட்டுருக்காரு. இது என் வீடுடா, இது என் வீடு. இங்க எவனாவது வந்து இனிமே ஏதாவது வாழ ஆட்டணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வாழை ஒட்டா நறுக்கிடுவேன்டா நறுக்கி அப்படின்ற மாதிரி இந்த வீட்டை முழுவதுமாக தனது கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார் இந்த வார கேப்டன் ஆகிய Deepak. A two three rummy சார்பாக தலையில் ஒரு கிரீடத்தை வச்சு இந்த வார கேப்டன் நீங்க தான் அப்படின்னு அறிவிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக பொறுப்புகளை ஏற்கும் பொழுது இந்த வாரம் இந்த வீட்டுக்குள் நடக்க போகும் சேஞ்சஸ் என்னென்ன, என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது, இதை பற்றியெல்லாம் வந்து தீபக் பேசியிருக்காரு. அதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலேயே வந்து இந்த தலையில வந்து இதை வச்சு விட்டாங்களா ஆ வச்சு விட்டாங்களா? இப்போ என்னன்னா இப்போ என்னன்னா பழைய காலத்தை திருப்பி பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒரு ஃபீலிங்கில் இருந்தோம்ல, கேப்டன் காலையில் வந்து யார் யார் குக்கிங் டீமு யார் யார் இதுன்னு செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அதே பேட்டர்ன் தீபக்கே வந்து செலக்ட் பண்ண ஆரம்பிச்சு, அதாவது வந்து சொல்ல ஆரம்பிச்சார், இப்படி இப்படி டீம் இருந்தால் நல்லாயிருக்கும், இத்தனை பேர் இந்த டீமுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், இத்தனை பேர் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், ஆறு பேர் சுழற்சி முறையில் அதை பண்ணுவோம் அப்படின்னு முத்துக்குமரன் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் பிக் பாஸ் வந்து ரொம்ப கேவலமாக ஒரு விஷயத்த பண்ணார் முத்துக்குமரனை. பிக் பாஸ் வந்து என்ன சொன்னார்னா, தீபக்கிட்ட வந்து இந்த டீமை நீங்களே அறிவிச்சு விட்ருங்க, இந்த பிளானை சொன்னதுக்கப்புறம் அந்த டீமையும் நீங்களே அறிவிச்சு விட்ருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்புறம் எனக்கு வந்து vessel cleaning, bathroom cleaning, cooking இது மூணும் ரொம்ப முக்கியம். அதை தவிர எது வீட்டுக்கு வந்து என்னென்ன தேவையோ அதை வந்து நீங்கள் முடிவு பண்ணி பண்ணலாம் அப்படின்னு தீபக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறார். இதை கேட்டதுமே முத்துக்குமரன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வெசல் கிளீனிங், குக்கிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பாத்ரூம் கிளீனிங், இதை வந்து அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க, நீங்கள் மற்றதுக்கு இல்லை சொல்லுங்கள், இந்த சார்ஜென்ட்லாம் சொன்னீங்களே அந்த மாதிரி வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு முடிவு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதை சொன்னோடனே பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, முத்துக்குமரன் குட் மார்னிங் அப்படிங்கிறது. எந்திரிங்க முதல்ல. எந்திரிச்சிட்டேன் பிக் பாஸ். அப்பப்போ தலைவன் வந்து ஒரு லூஸு லூஸான ஒரு ஒரு மோடுக்கு போயிடுவான். ஏதாவது ஒன்று லூஸ் டாக் விட்டுறது, ம் உங்கள்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கலையே அப்படின்ற மாதிரி. ம் நேற்று ஒரு லூஸ் டாக் விட்டுருக்காரு, அதை வந்து நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இங்கே இந்த விஷயத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து யார் யாருக்கு வந்து குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு தீபக். அப்புறம் ஏகப்பட்ட பேர் கை தூக்குறாங்க. அப்போ யார் யார் போலையோ முக்கியமான ரெண்டு குக்குகளை வச்சுக்கிட்டு அடுத்து வந்து குக்கிங் டீமில் வந்து யார் யார் போலையோ அவங்கள பிளேஸ் பண்ணுறாரு. ஜாக்லின் அண்ட் தர்ஷிகா அவங்க ரெண்டு பேரும் மெயினான குக்கு. அதே மாதிரி பாத்ரூம் கிளீனிங் டீமு, அதே மாதிரி இந்த வெசல் வாஷிங் டீமு, இதுலேயும் சுழற்சி முறையில் செயல்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. எவ்வளவு தூரம் அது வந்து செயல்பாட்டுக்கு வரப்போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு சோம்பேறிகளாகவே இருந்து பழகிட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் இனி ஆக்டிவாக இருந்து எல்லாரும் வேலை பார்க்கணும்னு சொல்லும் போது ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பொறுத்து இருந்து பார்ப்போம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சார்ஜென்ட் அப்படின்ற ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி எல்லாரும் வந்து எல்லாத்தையும் சரியாக செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி. இந்த சார்ஜென்ட் பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கிரிஞ்சு சௌந்தர்யா கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் நான் கிரிஞ்சுன்ற வேர்டு யூஸ் பண்ணுறேன்? காலையிலிருந்து அவங்க கொடுக்குற கண்டென்ட் பூரா கிரிஞ்சு. ஜாக்லினும் அவங்களும் சேர்ந்து காலையில் சுற்றி போடுற ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுத்தாங்க. யார் கூட சேர்ந்து? நம்ம அண்ணன் ரஞ்சித் அண்ணன் சும்மாவே இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு போய் தண்ணி ஊற்றிட்டு இருப்பார். கடுகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு சுற்றி போடுறதுக்கு கடுகெல்லாம் போடுறாங்களாம். உங்களுக்கு தெரியவே தெரியாது, சுற்றி போடுறதுக்கு கடுகு யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு வர்ற சிரிப்பை அடக்கிக்கிட்டு நீங்கள் ரொம்ப வந்து ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் நம்பிடணும். எவ்வளவு நாளைக்கு இப்படி உலகத்தையும் ஊரையும் ஏமாற்றிக்கிட்டு உங்களுக்கு எதுவும் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்ல போகிறீங்க? ஆ ஸோ எவ்வளோ மெச்சோர்டாக நீங்கள் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே பேசுகிறீங்கன்றத, அதான் சௌந்தர்யா கவுடா அப்படின்னு வீடியோ நம்ம இதில் போட்டு பார்த்தோம்னா தெரியுது. அவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடிய ஆள். இன்றைக்கி நீங்கள் பேசுகிறதுக்கும் அன்னைக்கு இருந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. என்ன ரிவர்ஸில் வளர்ந்துட்டீங்களான்றது தெரியல. ஸோ இந்த கிரிஞ்சு கண்டென்ட்டை தயவு செய்து நிப்பாட்டுங்க. உங்கள்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறோம். முன்னாடி வாங்க, கரெக்டாக சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய ஃபேன் பேஸுக்கு வந்து நீங்கள் அப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. இந்த சார்ஜென்ட்டாக நீங்கள் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னோடனே நீங்கள் பண்ணீங்க பாருங்க ஒரு கிரிஞ்சுத்தனம். நான் தான் கேட்பேன், சுகரா ஜீனியா நானா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க.